இருபத்தேழு நட்சத்திரமும் நல்லா பண்ண நல்லா இருந்ததுன்னா எல்லாருமே இங்கே அம்பானி தான் இல்லைங்களா? எல்லாருமே அதானி தான், எல்லாமே டாட்டா தான். ஆனால் இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரம் தான் ஒரு ஜாதகருக்கு நன்மையை செய்யக்கூடிய நட்சத்திரம். பொதுவாக என்ன சொல்கிறோம்? கடவுள் வழிபாடுன்னு சொல்லிடுறோம். தனித்தனியாக ஒரு ஒரு கடவுளை சொல்கிறோம், ஒரு ஒரு இஷ்ட தெய்வங்களாக. அதே மாதிரி தான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லிடுறோம். ஆனால் எப்படி இத்தனை கடவுளுக்கு பேர் இருக்காங்களோ அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு பெயர்கள் உண்டு. அப்போ எந்த நட்சத்திர லக்ன பாதம், லக்னத்தின் ஆரம்ப முனை எந்த நட்சத்திரத்தில் விழுதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜென்மத்தின் அவருடைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது தான் இந்த தாராபலனில் நம்ம கொண்டு வரோம். எப்படி வந்து இந்த கிரகங்கள் தெய்வங்கள், நம்ம கிரகங்களை தெய்வங்களாக வணங்குறோம். ஆனாலும் இந்த கிரகங்கள் யாருடைய ஒளியை வாங்குறாங்க? கோவிலில் போனால் என்ன சொல்கிறோம்? நட்சத்திரம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போது நட்சத்திரம் போது சந்திரன் எந்த நட்சத்திரத்துக்கு மேலே கிராஸ் பண்ணுறாரோ அந்த நட்சத்திரம் பேரை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ சொன்னார் ஒருத்தர் சொன்னார், இப்போது விக்ரம்ன்றவர் சொன்னார், என்னுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு சொன்னார். அப்போது கோவிலில் அர்ச்சனை பண்ணும்போது மிருகசீரிஷ நட்சத்திரத்தை தான் சொல்லுவோம், சந்திரன் சொல்ல மாட்டோம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை தான் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு நட்சத்திரத்தை நிற்பாங்க. நமக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்றதை பேஸ் பண்ணி தான் நம்ம போகிறோம். இப்போ பேசிக்லேருந்து நம்ம வருவோம் இதை. அதாவது இங்கே பாருங்களேன், இதிலே தெரியும் உங்களுக்கு. அதாவது நட்சத்திரங்களே தெய்வங்கள், கிரகங்களே தேவதூதர்கள். எப்படி நம்மில், அதாவது எப்படி நம்மக்கிட்ட ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இஷ்ட தெய்வங்கள் இருக்க இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரம்தான் ஒரு ஜனன ஜாதகருக்கு. இருபத்தேழு நட்சத்திரமும் நல்லா பண்ண நல்லா இருந்ததுன்னா எல்லாருமே இங்கே அம்பானி தான் இல்லைங்களா? எல்லாருமே அதானி தான், எல்லாமே டாட்டா தான். ஆனால் இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரம்தான் ஒரு ஜாதகருக்கு நன்மையை செய்யக்கூடிய நட்சத்திரம், சரிங்களா? இதுதான் வந்து வெரி பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் ஒரு ஒரு ஜாதகருக்கும். இதை வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போகிறது. இதை வந்து நம்ம இப்போ எடுத்துருக்க கிளாஸ் அப்படின்னா டெய்லி டெய்லி எப்படின்றத எப்படி பலன் வேலை செய்ய போகுதுன்றது தான் இப்போ நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். ஓகே, இப்போது கடவுள் என்று ஒரு வார்த்தையாக நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு பேர் இருக்குது இல்லைங்களா? என்னென்ன பேர் இருக்குது? பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி, முருகர், விநாயகர்னு அப்படின்னு நிறைய கடவுள்களை சொல்கிறோம். ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறோம்? கடவுள் வழிபாடுன்னு சொல்லிடுறோம். தனித்தனியாக ஒரு ஒரு கடவுளை சொல்கிறோம், ஒரு ஒரு இஷ்ட தெய்வங்களாக. அதே மாதிரி தான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லிடுறோம். ஆனால் எப்படி இத்தனை கடவுளுக்கு பேர் இருக்காங்களோ அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு பெயர்கள் உண்டு இல்லைங்களா? அவ என்னென்ன அஸ்வினியில் ஆரம்பித்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், திருவாதிரை, சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு பேர் இருக்குது நட்சத்திரத்து இல்லையா? இந்த நட்சத்திரத்துலேருந்து வர ஒளியை தான் கிரகங்கள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுதான் இங்கே நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் இதை அப்படியே நான் வைக்கிறேன், எழுதுறேன்னா எழுதிக்கிறேங்க. சரிங்களா? இப்போது இந்த நட்சத்திரம் வந்து சந்திரனை எப்படி மையமாக வேலை செய்தோ அதுதான் வந்து ஒரு ஜென்ம நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அதே மாதிரி லக்னம்னு ஒரு விஷயம் விழுந்திருக்கும் ஜாதகத்தில், எல்லாருக்குமே தெரியும். ஜென்ம லக்னம் ஒரு விஷயம் விழுந்திருக்கும். அந்த ஜென்ம லக்னத்தில் ஒரே ஒரு நட்சத்திரம், ஏதோ ஒரு நட்சத்திரம் அந்த லக்னத்தின் ஆரம்ப முனையாக விழுந்திருக்கும். அப்போது அந்த ஜென்ம நட்சத்திரத்தின் ஆரம்ப ஜென்ம லக்னத்தில் வர நட்சத்திரத்தோடைய ஆரம்ப முனையாக விழுந்திருக்கும். நான் அடுத்தடுத்து அந்த பட்ட படத்தில் காமிக்கும்போது உங்களுக்கு அந்த விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியும். சரிங்களா? அப்போது அந்த ஆரம்ப முனை பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு நல்ல தாரையில் நல்ல நட்சத்திரத்தில் சந்திரன்லேருந்து எண்ணி வரும்போது ஒரு நல்ல தாரையில் நல்ல நட்சத்திரத்தில் விழும்போது அந்த ஜாதக சுகவாசியாக, சுகபோகமாக, பொருளாதார ரீதியாக நல்ல குடும்பமாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு லக்னம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா வதை வேதனையாக மாட்டியிருக்கும், காரிய தடையாக மாட்டியிருக்கும், விபத்து தாரையில் மாட்டியிருக்கலாம். ஒரு ஒரு பிரச்சனை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஊரே வணங்கும். அப்போ எந்த நட்சத்திர லக்ன பாதம் லக்னத்தின் ஆரம்ப முனை எந்த நட்சத்திரத்தில் விழுதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜென்மத்தின் அவருடைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது தான் இந்த தாராபலனில் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அடுத்த பேஜுக்கு போவோம். ஓகே, இதில் பாருங்கள், கிரகங்களின் ஒளியை, நட்சத்திரத்தின் ஒளியை கிரகித்து பூமிக்கு அனுப்புறதுனால தான் அவர்களின் பேர் கிரகங்கள். எனவே கிரகங்கள் கடத்தியாகவும் தேவதூதர்களாகவும் செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நட்சத்திரங்கள் தெய்வங்களாகவும் நட்சத்திரத்தின் ஒளியின் பெயர் தாராவாகவும் அழைக்கப்படுகின்றன. இதை தான் நம்ம வேத நூலில் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, குரு பகவானுடைய மனைவி பேர் தாரா. அதே மாதிரி வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துடைய ஒளியின் பேரும் தாரா, தாரா தேவி அப்படின்னு ஒன்று வரும் சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால தான் வந்து இந்த தாரா பலனை பிடிச்ச தாராவை பிடிச்சாலே போதுங்க, வேறு எதையுமே பிடிக்க தேவையில்லை அப்படின்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம போகும்போது கடைசியாக அந்த வகுப்பு முடியும் போது உங்களுக்கு நிறைய புரிதல் வரும். இப்போ ஒரு ஆப்பு கொடுத்துட்டா நான் ஈஸியாகவே வந்து இன்றைய நட்சத்திர பலன் என்னன்றது உங்களுக்கு உங்களுக்கு அங்கே காண்பிக்கும், இன்றைக்கு என்ன பலன் அப்படின்றது. ஆனாலும் இந்த புரிதல் உங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு விளக்கமாக சொல்கிறேன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா?